ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னை நினைத்து ஒருவர் அழுது கொண்டிருக்கிறார். அது யார் என்றும் அவர் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் உன் அம்மா உனக்கு தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, இது உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. நான் சொன்னவுடன் இதில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதும் உன்னுடைய விருப்பம்தான். என் குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது, உனக்கு என்ன நடக்க வேண்டும், என்ன நடக்கக்கூடாது, எது நடந்தது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை சம்பந்தமாக தான் பேச வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் ஏராளம். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை கண்டும் கண்டுகொள்ளாதவாறு நீ இருந்து வந்தாய். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு உண்மையாக இல்லை என்று தெரிந்த பிறகு கூட என் குழந்தை, நீ இந்த அன்பை மட்டும் விட்டுவிடக் கூடாது. நாம் ஏதாவது இதை பற்றி கேட்டால் இந்த வாழ்க்கை நம்மை விட்டு சென்றுவிடும் என்று பயந்து நீ அதனை கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் எத்தனையோ பொறுமை காத்த என் குழந்தை, உனக்கு அவரின் எல்லை மீறல் தெரிந்த பிறகு நீ உன்னுடைய கோபத்தினை வெளிப்படுத்த ஆரம்பித்தாய். எப்பொழுது உன்னுடைய வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாயோ அன்று முதல் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் துளிர்க்க தொடங்கியது. என் குழந்தையே, நீ எத்தனையோ அன்பினை கொட்டி கொட்டி அவர் மேல் நீ காட்டிக் கொண்டிருந்தாய். உன்னுடைய மொத்த அன்பையும் சேர்த்து அவருக்கு தான் கொடுத்தாய். என் குழந்தை, அவருக்காக இரவும் பகலும் உறக்கம் இல்லாமல் தவித்து வந்தாய். என் தங்கமே, இப்பொழுது நீ அந்த உண்மையை தெரிந்து கொண்ட பிறகு நீ அவரோடு சேர்ந்து வாழ வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தாய். என் தங்கமே, நீ ஒன்றை நினைக்கலாம். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னோடு இல்லை என்பது உண்மை. உன்னை பிரிந்து சென்று விட்டார் என்பதும் உண்மை. நீ நினைப்பாய், அம்மா நான் உன்னை வணங்க ஆரம்பித்த பிறகு என் வாழ்க்கையில் நான் வாழ்க்கை துணையில்லாமல் தனிமரமாக நின்று கொண்டிருக்கிறேன் என்று. என் குழந்தையே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை உன் அம்மா நான் அடையாளம் காட்டியிருக்கிறேன். நீ இதுவரை அவரை பற்றிய உண்மை தெரிந்து கொள்ளாமல் அவர் உனக்கு உண்மையாக தான் இருக்கிறார், உனக்கு நம்பிக்கையாக தான் இருக்கிறார் என்று நம்பி நீ ஏமாந்து கொண்டிருந்தாய். ஏமாற்றத்தில் இருந்து உன் தாயானவள் நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது.
என் குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை தொடர்ந்திருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பதனால் நிச்சயமாக மிக பெரிய ஏமாற்றத்தினை ஒரு நாள் சந்திக்க வேண்டி வரும். அன்று என் குழந்தை நீ நிலை குலைந்து போவாய். நீயே அதனை தெரிந்து கொள்கின்ற சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி தந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் இதோடு முடிந்து போக போகின்றது. என் குழந்தையே, நீ மனதளவில் தெளிவாக போகின்றாய். உன்னை சூழ்ந்திருக்கின்ற பிரச்சனை, உன்னை சுற்றி வந்த அந்த நம்பிக்கை துரோகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நம்பிக்கை துரோகங்கள் என்பது நீ இருக்கும் பொழுதே இன்னொரு உறவை நாடி செல்வது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் அல்லவா? என் குழந்தையே, அது போன்ற நம்பிக்கை துரோகங்களை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்தாலும் உன் தாயானவள் நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் குழந்தைக்கு இது போன்ற ஒரு வாழ்க்கை தேவையில்லை என்றுதான் உன் தாயானவள் நான் முடிவெடுப்பேன். என் தங்கமே, அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இப்பொழுது உனக்கு இந்த முடிவினை நான் தந்திருக்கின்றேன். அதனால் வாழ்க்கையை இழந்து விட்டோம், வாழ்க்கை நம்மை விட்டு சென்று விட்டது என்று ஒருபோதும் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தேவையானதும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ அவரை விட்டு பிரிந்து விட்டாய். இப்பொழுது என் குழந்தை தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தனிமையினுடைய அருமை என்னவென்பதை நீ இப்பொழுது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். அவர்கள் உன்னுடன் இருக்கும் பொழுது எத்தனையோ நீ செய்கின்ற நல்ல காரியங்களை கூட தவறு என்று சித்தரித்து உன் மீது பழி போட்டு உன்னை அசிங்கப்படுத்த நினைத்தவர். நீ வாழ்க்கையில் எதை செய்தாலுமே உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்தியவர். நீ எதை செய்தாலும் நீ எங்கே வெளியில் சென்று விடுவாயோ, பெரிய ஆளாக ஆகி விடுவாயோ, மற்றவர்கள் முன்னிலையில் பேசி விடுவாயோ என்று உன்னை அடக்க நினைத்தவர் இப்பொழுது அவர் அடங்கி போய் இருக்கிறார் என்பதை உனக்கு தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ விழித்து கொண்டாய். நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று சுதாரித்து கொண்டாய். என் குழந்தையின் உண்மையான அன்பினை புரிந்து கொள்ளாமல், என் குழந்தை அவர் மீது வைத்திருந்த உண்மையான பாசத்தினை புரிந்து கொள்ளாமல் இன்னொரு உறவு முக்கியம் என்று சென்றவர் இப்பொழுது என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை உனக்கு தெரிவிக்கதான் உன் அம்மா இப்பொழுது வந்தேன். என் தங்கமே, நான் சொல்கின்றேன், நீ கேள். நிச்சயமாக இப்பொழுது அவருடைய நிலைமை இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? என் தங்கமே, உண்மையான அன்பினை உதறிவிட்டு உதாசீனம் செய்துவிட்டு இன்னொரு அன்பினை நாடி சென்றவர் ஏமாற்றமடைந்து வாழ்க்கையே வேண்டாம் என்று விரக்தியின் உச்சத்தில் நின்று கொண்டிருக்கிறார். உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார். உன்னை எத்தனை வேதனைப்படுத்தினோம், என்பதற்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அவர் நம்பி சென்ற உறவோ அவரை நடுத்தெருவில் கைவிட்டது. அவரிடம் இருந்த அனைத்து பொருட்களையும் அவர் பிடுங்கிக் கொண்டு விட்டார். என் தங்கமே, இப்பொழுது கையில் எதுவும் இல்லாமல் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் அவருக்கு உன்னுடைய உண்மையான அன்பும் உன்னுடைய அருமை என்னவென்பது புரிந்து கொண்டு நடுத்தெருவில் நின்று அழுது கொண்டிருக்கிறார். என் தங்கமே, இந்த அழுகையானது அவர் செய்த கர்மாவுக்காக அனுபவித்து கொண்டிருக்கிறார். உண்மையான அன்பினை ஒருவர் உதாசீனம் செய்யும் பொழுது அதிலிருந்து ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்னவென்பதை வாழ்க்கையில் பட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் பட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ இதற்காக வருத்தப்பட வேண்டும் என்று உன் அம்மா உன்னிடம் இதனை தெரிவிக்கவில்லை. நீ நினைப்பாய் அல்லவா, என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது, அவர்கள் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அதனால்தான் உன் அம்மா இப்பொழுது அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை உனக்கு தெரிவிக்க ஓடோடி வந்தேன். என் தங்கமே, நீ வருத்தப்படாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய பாதையினை காட்டி தந்திருக்கின்றது. தனியாக இங்கே எப்படி வாழ வேண்டும் என்ற நல்லதொரு அனுபவத்தை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். ஏமாற்றங்கள் எப்போது எங்கிருந்து எப்படி வரும் என்பதை உணராமல் இருந்த நீ இப்போது அதனை அனுபவித்த பிறகு யாரையும் நம்பக்கூடாது என்பதை தெளிவாக கற்று உணர்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு இருந்தவரை நீ உயிராக நினைத்தவரே உன்னை துச்சமென மதித்து உன்னை தூக்கி எறிந்துவிட்டு இன்னொரு உறவை நாடி சென்று விட்ட பிறகு இனி வேறு யாரை நீ நம்ப போகிறாய்? என் தங்கமே, யாரையும் நம்பக்கூடாது என்றுதான் உன் அம்மா உனக்கு அறிவுறுத்தி வந்திருக்கின்றேன். ஒருபோதும் யாரையும் நம்பிவிடாதே. எந்த இடத்தில் நம்மை கவிழ்க்க பார்ப்பார்கள் என்று ஒருபோதும் தெரியாது என்பதை நீ புரிந்து கொண்டு நடக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? இனிமேல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் உனக்கு சாதகமாக தான் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ சாதனைகளை புரிவதற்காக எல்லா தகுதிகளையும் உடைய என்னுடைய குழந்தை. உன்னுடைய திறமைகள் எல்லாம் முடக்கப்பட்டு இருக்கின்றது. அதை எல்லாவற்றையும் நீ வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கு எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் உன் அம்மா நான் நிச்சயமாக உன்னுடைய உதவிக்கு எப்போதும் உன்னருகில் வந்து நிற்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, நீ வாழ்க்கையில் அடைந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. இனிமேல் எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய கண்ணீரை இது போன்ற மனிதர்களுக்காக தேவையில்லாமல் சிந்திவிட்டாய். இனிமேல் அதற்காக வருந்தி ஒரு புண்ணியமும் இல்லை. இனிமேலாவது என் குழந்தை, நாம் எப்போதாவது தப்பித்து கொண்டோம் நாம் தாயானவள் நம் வாழ்க்கையை காப்பாற்றி தந்துவிட்டாள் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். அம்மாவை வணங்கிய பிறகு வாழ்க்கை சென்று விட்டது என்று நினைக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தேவையில்லாத வாழ்க்கை என்பதை தான் உன் அம்மா உனக்கு உணர்த்தி இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இத்தனைக்கு பிறகும் இன்னொரு உறவை நாடி சென்ற பிறகு உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இருந்த பிறகு அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அசிங்கப்படுத்திய பிறகு அந்த உறவுதான் வேண்டும் என்று என் குழந்தை நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். அது உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக ஒத்து வராது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் அம்மாவாக, உன்னை பெற்ற தாயாக, என்னுடைய குழந்தையாக உன்னை கருதி இதை நான் சொல்லிவிட்டேன். இனி என் குழந்தையின் முடிவு என்னவென்பதை நீதான் எடுக்க வேண்டும். என்னுடைய செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக உண்டு. அதனால் என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. உன் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை நீ தைரியமாக செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் வராகி அன்னை இருப்பேன் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்தால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ வெற்றியை எட்டி பிடித்து விடுவாய் என் தங்கமே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.